நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு எமர்ஜென்சி. எமர்ஜென்சினா கொஞ்சம் சீக்கிரம் போகணுன்னாங்க. எல்லாம் கிளம்புனேன். கிளம்புனோடனே ஸ்பீடு பிரேக்கரு ஸ்பீடு பிரேக்கர் தாண்டி வந்துட்டேன். தெருவுலேருந்து வெளில திரும்புகிறேன் ரைட்டில். அப்போ தான் ஒருத்தர் குறுக்க விடுறான். சரி, இதை தாண்டி அந்தாண்ட போனோம்னா அப்போ நேராக ஒருத்தன் வந்து நிற்கிறான். என்னங்கன்னா, அந்த பக்கம் வண்டி வருது பாருங்க, நான் அப்படி தானே போவேன், நின்று போங்க நீங்கள் அப்படின்றான். சரி ஐயா நின்னே போகிறேன், எதையும் நீ அடிச்சுக்கிச்சு விடாத அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு நின்றுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, திரும்பி மெயின் ரோடு பிடிக்க முடியல. கரெக்டாக அரை மணி நேரம் மெயின் ரோடு பிடிக்குது. ஒரே ஒரு தெருவு தான், ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். நேராக போய் ரைட்டு திரும்பி திரும்பி ரைட்டு திரும்பணும். அதுக்கே என்ன ஆயிடுச்சு தெரியுமா, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ டிராஃபிக்கே இல்லை, ஒதுங்க மாட்டாரான். ஹார்ன் அடிச்சா இவர் அப்படி போயிடுவாரு, பொறுமையாக போயேன், என்ன நீ போய் என்னென்ன கலைச்சி வேலையை பார்க்க போற, பொறுமையாக போனால் என்ன அப்படின்றாரு. உள்ளர எமர்ஜென்சி போகிறாங்களா என்னன்னு தெரியுமா அவனுக்கு? இதுக்கு தான் சொல்கிறது, யாராக இருந்தாலும் ஹார்ன் அடிச்சாங்கன்னா வழி விட்டுருங்க. பாவம் எமர்ஜென்சியை கூட அவசரமாக கூட போவாங்க, அவசர வேலையை கூட போவாங்க. அதனால் எல்லாருமே வந்து அவசரம்னா போங்க, அனுசரித்து போங்க, அதான் நல்லது. வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ரைட்டு திரும்புகிறேன். ரைட்டு திரும்பின உடனே ரைட்டு திரும்ப விடலை என்னைய. வண்டி left right left right left right left right வண்டி போயிட்டு தான் இருக்குது. நானும் இஞ்சி இஞ்சியாக நவர்னு பார்க்குறேன், நவர முடியல. இஞ்சியை நவர்றேன், ஒருத்தன் அப்படி போகிறான், இப்படி அப்படி போய் இப்படி போய் இப்படி போகிறான். திரும்பி ஒரு இஞ்சி நவர்றேன், இப்படி அப்படி வர்றான். வந்தவன் அப்படி போய் அப்படி போய் அப்படி போயிட்டு இருக்கான். என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறது இல்லை. அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக நவுந்து போனேன். நவுந்து போய் மெயின் ரோடை பிடிச்சேன். பிடிச்சிட்டேனா, பிடிச்சி கொஞ்சம் தூரம் போன உடனே பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். பஸ் ஸ்டாண்டில் என்ன பண்ணுறான், இங்கேருந்து போகிற பஸ் ஃபுல்லாக ரைட்டு திரும்புவான், அங்கேருந்து வர்ற பஸ் ஃபுல்லாக ரைட்டில் லெஃப்டில் வருவான். போய் அங்கே நின்று நம்ம ஹார்ன் அடிக்க முடியுமா? லைட்டாக ஹார்ன் அடிச்சு விட்டுட்டான். ஏன் பொறுமையாக போகிறது, என்ன அவசரமா? அவசரம் நம்ம சொல்ல முடியுமா என்ன? சரி சரி பொறுமையாக போகிறான் அப்படின்னு. அப்புறமா என்ன பண்ணுறான், அவன் மனசு வந்து சரி சரி நீங்கள் போங்க அப்புறம் அப்புறமா கையை கட்டுறான். எப்படி இருக்கு பாருங்க உலகம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஹார்ன் அடிச்சிட்டாலே திரும்பி தான் பார்க்குறானு அவன் வந்து ஏன் எதுக்காக ஹார்ன் அடிக்கிறாங்க, சரி நம்ம ஃப்ரீயாக ரோட்டில் போயிட்டுருக்கோமே நம்ம ஒதுங்குமே அப்படின்னு அவங்க வந்து யாருமே வந்து மனிதாபிமானத்தில் வழி விட்றதே கிடையாது. நாங்கள் வந்து வண்டி எடுத்துட்டு எப்போ வீட்டுக்கு போய் சேருவோமோ அப்போ தான் நிம்மதியாக இருக்குது. அது வரைக்கும் நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது. விதுக்கு விதுக்கு விதுக்குங்குது. வண்டி எடுத்ததுலேருந்து வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் நடந்து போனாலே இடிச்சுடணும் பயமாக இருக்குது. அவ்வளோ வேகமாக சர்ன்னு வண்டி போகுது டூ வீலரு.
புர்ருன்னு வருது. அவங்க அப்பா அம்மாலாம் கேட்க மாட்டாங்கள்ட்ட, ஏன்பா இப்படி வேகமாக ஓட்டுறீங்க, பொறுமையாக போங்கப்பா சொல்லி அனுப்ப மாட்டாங்கள்ட்ட. போகல தம்பி கண்ணுங்களா, யாரும் பேசக்கூடாது ரோட்டில், யாரும் திட்டக்கூடாது, பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும் அப்படின்னு யாரும் சொல்லி அனுப்புறது இல்லையாட்டுக்கு. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, வண்டி கொடுக்கக்குள்ள பெற்றோர்கள் வந்து அதாவது வண்டி கொடுக்கக்குள்ளேயே சொல்லி அனுப்பணும். எப்பா பொறுமையாக போயிட்டு வா கண்ணு, நம்ம சேஃபாக போயிட்டு வா கண்ணு, நமக்கு அதுதான் முக்கியம், உயிர் முக்கியம்னு சொல்லி அனுப்பணும். யாருமே சொல்லி அனுப்பல. போயிட்டு வந்தா வண்டி எடுத்து போயிட்டு வா, எங்கேயாவது போய் தொலை அப்படின்னு சொல்லி விடுறது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, வண்டி சர் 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 சர்ன்னு வருது, சர்ன்னு போகுது. என்னத்த சொல்கிறது, யாரோ போகிறவங்க பிள்ளைங்கள்ட்ட வண்டி கொடுக்குறவங்க, எப்பா பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாக்கன்னு, நமக்கு நேரம் சரியில்லை, ஏதாவது ஒன்று இடக்க முடக்க ஆகும், வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். எங்களுக்கே பதுக்கு பதுக்குன்னு விதைக்குது, எப்படா வீட்டுக்கு போய் சேருவோன்னு. அவ்வளோ சருப்பு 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 ரோட்டில். அதனால் பொறுமையாக போங்க, பொறுமையாக வாங்க, ரொம்ப நல்லது நமக்கு. சேஃபாக வண்டி ஓட்டி பாதுகாப்பான பயணம், பாதுகாப்பாக இருக்கவும். ஸ்லோவாக போகணும், ஸ்லோவாக வரணும். அதான் மித வேகம் மிக நன்று. நூறுல போயிட்டு நூற்றி எட்டில் போகக்கூடாதுல்ல நம்ம, அதுக்கெல்லாம் வேணாம். நீங்கள் வந்து நான் பேசுனது தப்பாக ரைட்டான கமெண்ட் பாக்ஸில் வந்து அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஐயா.